நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ISI முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு 9047045000.
அதெல்லாம் நீங்கள் நல்லா சொல்லலாம்.
நேற்று
இந்த மேயர் இருக்கார் பக்கத்தில், ஏன் கமிஷனர், கலெக்டர் கமிஷனர், நான் எதாவது சொல்லணும்னு நினச்சேன்.
நேரம்
காந்தி மார்க்கெட்டு அங்கேருந்து மாற்றாது, காந்தி மார்க்கெட்டு அங்கே தான் இருக்கும். அது டெவலப்மெண்ட்டுக்கு ஏற்கனவே 50 கோடி ரூபா கொடுத்தாங்க. அது இது வரைக்கும் இன்னும் ஒன்றும் அந்த டிபிஆர் வராமல் இருக்குது. காந்தி மார்க்கெட்டை டெவலப் பண்ணி அது அங்கேயே தான் இருக்கும். யாரும் அதை பற்றி கவலைப்பட வேணாம். மேயரும் பக்கத்தில் இருக்கிறாரு, கமிஷனர் இருக்கிறாரு, எல்லாம் இருக்கிறாங்க. அது ஏற்கனவே ஒரு மந்திரி சூடு போட்டது பத்தாத நாங்கள் மறுபடியும் சூடு போடுவோம். அது அங்கேயே தான் இருக்கும். வேறு சொல்லுங்கள்.
முதல்வர் வந்து ஜெர்மனி பயணம், முக்கியமாக வந்து தமிழ்நாட்டுக்கு வேற தொழிற்சாலைகள் என்ன நேற்று விஜய் வந்து
வணக்கம் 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 வணக்கம்.
விஜய் மாஸ்டர் சொல்லியிருந்தேன், அதை மட்டும்
அங்கிள்னு முதல்வர் வந்து விமர்சனம் பண்ணியிருக்காரு.
எது?
நேற்று
அங்கிள்னு சொல்லி.
ஆ
தவெக தலைவர் விஜய் வந்து தமிழ்நாட்டு முதலமைச்சரை வந்து அங்கிள்னு சொல்லி விமர்சனம் பண்ணியிருக்காரு நேற்று மாநாட்டில்.
ஆ அவருடைய தராதரம் அவ்வளோதான்.
அவ்வளோதான், கரெக்ட்.
அவருடைய தராதரம், ஒரு மாநில முதலமைச்சர், ஒரு பெரிய கட்சியினுடைய தலைவர், 40 ஆண்டு காலம் அரசியலில் இருக்கிறாரு. நேற்று அரசியலுக்கு வந்துட்டு அவர் அது மாதிரி சொல்கிறதெல்லாம் தரந்தார்ந்து விமர்சனம் செய்கிறாரு. மக்கள் நல்லா பதில் சொல்லுவாங்க அதுக்கு. நாங்களும் தேர்தலில் அதுக்கு நல்லா பதில் சொல்லுவோம். அதிலெல்லாம் ஒன்றும் மாற்றம் இல்லை. ஒருத்தரை வந்து தவறாக எப்படி ஒரு இவ்வளோ பெரிய மாநில முதலமைச்சர் ஒருத்தர் வந்து அவர் 10 பேர் 50 பேர் கூடிட்டாங்கன்னா உடனே எது வேணாலும் பேசுகிறது, அது எப்படி சரியாக இருக்கா? சரியாக இருக்கா? அதான்
பஞ்சப்பூர் பேருந்து நிலையத்தில் இந்த ATM இயந்திரங்கள் அமைக்கப்பட்டிருக்கு, அதில் வந்து செயல்படல இன்னும் அதிகமாக அப்படின்னு சொல்லி பயணிகள் எல்லாம்.
பூரா அங்கே எல்லாம் ATM manager பூரா அங்கே வந்திருக்காங்க. ஒரு புடி பிடிங்க.